அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் முப்பத்தி ஏழு விஷ்ணு மகத்துவம், அதில் ஒன்றிலிருந்து ஐந்து ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போ முதல் ஸ்லோகம். புரா ஹரிஸ்துவாம் கில சாத்விகேன பிரசாதயாமாச மகேன தேவி சுரேஷு தம் ஸ்ரேஷ்டதமம் சகர்த்த சதேன சர்வத்ர பபூவ பூஜ்யஹ. இப்போது இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஹே தேவி, புரா ஒன்ஸ், ஹரி சாத்விகேன மகேன, விஷ்ணு சாத்வீகமான யஜ்ஞத்தினால் துவாம் பிரசாதயாமாச கில தங்களை மகிழ்வித்தி மகிழ்வித்தாரன்றோ அப்படின்னு கேட்குறார் பட்டத்ரி. தம் சுரேஷு நீங்கள் அவரை தேவர்களில் சிரேஷ்டதமம் சகர்த்த மிகவும் சிரேஷ்டனாக ஆக்கினீர்கள். அதுலேருந்து தான் எல்லாருமே விஷ்ணுவை பூஜை பண்ண ஆரம்பிச்சா. தேவியோடைய அனுகிரகம் இல்லைன்னா விஷ்ணுவை கூட யாரும் வேண்டின்னு இருக்க மாட்டாங்கிற மாதிரி சொல்கிறார். அதனால் அவர் எல்லோராலும் பூஜ்யஹா பபுவ பூஜிக்கப்பட்டார். இந்த சரித்திரம் எதில் வருதுன்னா தேவி பாகவதம் மூணாம் ஸ்கந்தம் பதிமூணாவது அத்தியாயத்தில் வருது. ஒரு தடவை மகா யஜ்ஞம் நடத்துகிறாராம். அதோட முடிவில் ஒரு அசரீரி கேட்கறது, அனைத்து தேவர்களிலும் மிக சிறப்புற்றவர் விஷ்ணுவே. அதை கேட்டோன்னே எல்லாரும் மகிழ்ந்து அதிலிருந்து தான் விஷ்ணுவை எல்லாரும் ஆராதிக்க ஆரம்பிச்சா அப்படிங்கிறார் பட்டத்திரி. அதனால் இப்போ என்ன இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறது, அவெல்லாம் முத்தொழில் செய்கிறா, அதை கூட வந்து தேவியோடைய ஆக்ஞைப்படி தான் அவெல்லாம் செஞ்சுட்டு இருக்கா. நம்ம முப்பெரும் தேவர்கள்னு சொல்கிறோம். இப்போ வந்து விஷ்ணுக்கு இன்னைக்கு வந்து இந்த கலியுகத்தில் இத்தனை ஆராதனை நடந்துட்டு இருக்குன்னா அது கூட தேவியால் தான் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ இரண்டாவது ஸ்லோகம். அதர்ம விருத்திஷ்ச யதா த்ரிலோகே தர்மக்ஷயஷ்சாபி ததா பவத்யா தர்மம் சமுத்தர்த்து மதர்மமிருத்தம் மார்ஷ்டும் ச தேவ்யேஷ நியுஜ்யதே ஹி. இப்போ இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே தேவி த்ரிலோக அதர்ம விருத்திஹி, ஹே தேவி மூன்று லோகத்திலும் அதர்மம் அதிகரிப்பதும் தர்ம க்ஷயஹாச்ச அபி தர்மம் க்ஷீணிப்பதும் யதா ததா எப்போது நடக்கின்றதோ அப்போது பவத்யாஹா பவதியால் தர்மம் சமுத்தர்த்தும் தர்மத்தை புனருத்தாரணம் செய்வதற்கும், ருத்தம் அதர்மம் ஆஷ்டும் ச வளர்ந்துவிட்ட அதர்மத்தை துடைத்தெடுப்பதற்கும் ஏஷஹா இவரன்றோ நியுஜ்யதேஹி நியோகிக்கப்படுவார். அதாவது இதை வந்து அதை காக்கும் கடவுள் விஷ்ணுன்னு நம்ம அதனால தான் சொல்கிறோம். நான் வந்து எல்லாத்தையும் விஷ்ணுகிட்ட ஒப்படைச்சிருக்கேன், அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். அதர்மம் தலை தூக்கும் பொழுதெல்லாம் அவர் வந்து புனருத்தாரணம் பண்ணுவார் தர்மத்தை அப்படின்னு அம்பாள் சொல்கிறா. அந்த அசரீரி சொல்கிறது. அதை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்படுறா. இதுதான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகம். ச ஈட்யதே சர்வத ஏவ சர்வைஹி பத்ன்யா ச பூதைஷ்ச சமம் கிரீஷஹ இலாவிருத்தே பூருஷ சந்நிதானே சங்கர்ஷணாக்கியம் பஜதே முராரிம். இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. சர்வதா சர்வைஹி எல்லா இடங்களிலும் அனைவராலும், சஹா ஈட்யதே ஏவ யார் துதிக்கப்படுறார்? மகாவிஷ்ணு. கிரீஷஹா பத்னியாச்ச சிவபெருமான் பத்னியுடனும், பூதைஹி ச சம் பூதைஹி ச சம் பூதங்களுடனும், ஆபுருஷ சந்நிதானே புருஷர்களுடைய வாசமற்ற இலாவிருத்தே அப்படிங்கிற பிரதேசத்தில் அங்கே ஸ்திரீகள் மட்டும்தான் இருப்பாளாம். அந்த இடத்த என்டர் பண்ணால் எல்லாருமே ஸ்திரீகள் ஆயிடுவாளாம். ஏன்னா அங்கே அம்பாள் இருந்துன்னு இருக்கா. அதனால் சங்கர்ஷனாக்கியம் சங்கர்ஷணன் என்ற பெயருடைய முராரிம் பஜதே விஷ்ணுவை பூஜிக்கின்றனர். அதாவது ஒவ்வொரு இதுலேயும் அதாவது இந்த பூகண்டத்தை பிரிச்சிருக்கா இல்லையா, அதில் ஒரு வருஷம்தான் இலாவிரதம். அதில் எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு ரூபத்தில் நம்ம பூஜிக்கிறோமே தவிர எல்லாருமே மகாவிஷ்ணு தான். அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ சங்கர்ஷணருங்கிற பேருமே கூட மகாவிஷ்ணுவோட அம்சத்தை தான் குறிக்கிறது. அதனால் அவாளை அந்த சங்கர்ஷணருங்கிறவரை வந்து யார் பூஜை பண்ணுறா? சிவனும் பார்வதியுமா சேர்ந்து பூஜை பண்ணுறா அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போது இந்த பிரியவிரதன் உத்தானபாதன் இவாளெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுன்னு இருப்போம். இந்த பிரியவிரதனுக்கு ஒரு வழக்கம் உண்டாம். அஸ்தமனத்துக்கு அப்புறம் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் தேஜோமயமான ஒரு தேரில் ஏறிண்டு பூபிரதட்சணம் பண்ணுவாராம். தேரின் சக்கரங்கள் பதிந்த இடங்கள்லாம் சமுத்திரமாகவும் மற்ற இடங்கள்லாம் தீவுகளாம் ஆயிடுத்து. இதன் மூலம் பூமி மொத்தம் ஏழு தீவாகவும் ஏழு சமுத்திரங்களாகவும் பிரிக்கப்பட்டது. அவருக்கு வந்து இந்த மீதி அதாவது அவருக்கு பதிமூணு குழந்தைகள், அதில் வந்து மூணு குழந்தைகள் வந்து மண்வந்திரங்களுக்கு அதிபதி ஆயிட்டா, மூணு பேர் சன்னியாசி ஆயிட்டா.
மிஞ்சியது பரம்பரையை காக்கிறதுக்கு ஏழு குழந்தைகள் தான். அந்த ஏழு குழந்தைகளுக்கும் அவர் பிரித்து கொடுக்குறார். அவர்களே தங்களுக்குரிய பாகத்தை சொந்த சந்ததிகளுக்கு அவா பிரித்து கொடுக்குறா. இப்போ இப்படி பிரியவிரதனுடைய மூத்த பிள்ளை ஆக்னிதரன் தனக்கு கிடைத்த ஜம்பூ தீபத்தை தனது ஒம்பது பிள்ளைகளுக்கும் பிரித்து கொடுக்குறார். அதில் ஒரு பகுதி தான் இலாவிரதம்ங்கிறது. மகாமேரு பர்வதத்தினுடைய சுற்றும் உள்ளது அந்த இடத்துல. அதனால தான் மகாமேருல யார் இருப்பா? அம்பாள் தான் இருப்பா. இப்பகுதியில் இருந்து கொண்டுதான் சிவபெருமான் சங்கர்ஷ்ணன் என்கிற விஷ்ணுவை பூஜை செய்கிறா அப்படிங்கிற நம்ம இந்த வரலாறை பார்க்குறோம். இதுதான் அந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். தமேவ பத்ரஸ்ரவசோஹயாஸ்யம் பத்ராஸ்வவர்ஷே முனயः ஸ்துவந்தி பிரஹ்லாத உச்சைர் ஹரிவர்ஷவாசி விஸ்வார்த்தி சாந்தியை நிருஹரிம் ச நௌதி. இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. பத்ராஸ்வ வர்ஷே, வர்ஷேன்னு அந்த ஒரு நாடுக்கு அதை சொல்கிறோம் நம்ம. பத்ராஸ்வங்கிற ஒரு நாட்டை தேசத்தில் பத்ரஸ்ரவஸ் முனையகா, பத்ரஸ்வசுக்கள் என்ற முனிவர்கள் ஹயாசியம் தம் ஏவ, ஹயானன் அதாவது ஹயக்ரீவன் அவரையே ஸ்துதிக்கிறாளாம். ஸ்துவந்தி. ஹரிவர்ஷவாசி, ஹரிவர்ஷத்தில் வசிக்கும் பிரகலாதன் உச்சைஹி உச்சஸ்வரத்தில் விஸ்வார்த்தி சாந்தியை சர்வபூத சௌக்கியத்தை உத்தேசித்து நிருஹரிம் ச நௌதி நரசிம்மமூர்த்தியான அவரையே துதிக்கின்றார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பேர் வேணா வேற வேறையா இருக்குமே தவிர எல்லாமே விஷ்ணுவோட அம்சங்களாக தான் கொடுத்துருக்கு பாருங்கோ. ஸோ இப்போ இலாவிரதத்தில் என்ன யாரை பூஜை பண்ணான்னு பார்த்தோம், பத்ராஸ்வ வருஷம் பார்த்தோம். இப்போ அடுத்தது ஹரிவர்ஷம் பார்த்தோம். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து நாராயண பட்டத்திரி வந்து நாராயணியத்தில் நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம. இப்போ தேவி நாராயணியத்துலேயும் இதெல்லாம் தான் வருது பாருங்கோ. எல்லாம் அம்பாள் மகாவிஷ்ணு எல்லாரும் ஒரே அம்சம்தான். அந்த இதை இதை சொல்லும்பொழுது அவளை வந்து நம்ம வந்து ஹீரோவாகவும் ஹீரோயினியாகவும் காட்டுறோமே தவிர எல்லாருமே ஒரே ஒரு பரபிரம்மத்தை தான் குறிக்கிறதுங்கிறத தான் நாம் புரிஞ்சுக்கணும். இது நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். ஸ்ரீகேதுமாலே கலு காமரூபம் தம் ரம்யகே மத்ஸ்யதனும் மனுஷ்ச ஹிரண்மயே கூர்மசரீரபாஜம் ஸ்துவந்தி நாராயண மர்யமாச்ச. இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. தம் நாராயணம், அந்த நாராயணனை காமரூபம் கழு, காமதேவனுடைய ரூபத்திலை கண்டு கேதுமாலே ஸ்ரீஹி, கேதுமாலத்திலிருந்து லக்ஷ்மியும் மத்ஸ்ய மத்சயதனும் மத்சய ரூபம் கண்டு ரம்யகே மனுஹூ ச, ரம்யகத்தில் வசிக்கும் மனுவும் மத்ஸ்ய ரூபனா வேண்டிக்கிறார். கூர்ம சரீர பாஜம், ஆமையின் ரூபத்தில் கண்டு ஹிரண்மயே, ஹிரண்மயத்தில் வசித்து கொண்டு அரியமாச்ச ஸ்துவந்திஹி, அரியமாவும் துதிக்கின்றனர். இதுதான் இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மீதி ஸ்லோகங்களும் அர்த்தமும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.